தமிழகத்துடைய முதல்வர் அன்பு சகோதரர் தளபதி அவர்களுடைய 72வது பிறந்த நாள் பொதுக்கூட்டம் இந்த மிக சிறப்பாக எழிலோடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கே கே செல்லபாண்டியன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுக்கிற தவ பாஞ்சாலன் அவர்களுக்கும், இங்கே சிறப்புரை ஆற்ற வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் அவர்களையும், இங்கே நேரம் கருதி 2 நிமிடங்களுக்குள் என்னுடைய பேச்சை நிறைவு செய்ய வேண்டும் என்ற ஆசையோடு உங்கள் அத்தனை பேர்களையும் நான் சார்ந்திருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக வாழ்த்தி வரவேற்று என்னுடைய மாலை நேர வணக்கத்தை உங்களுக்கு தெரிவித்து, எனக்கு வாய்ப்பளித்த மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் அண்ணன் கே கே செல்லபாண்டியன் அண்ணன் அவர்களுக்கு நன்றியை கூறி ஒரு செய்தியை மட்டும் கூறி விடைபெற ஆசைப்படுகின்றேன். இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி மக்களுக்கான ஆட்சி, தமிழ் உணர்வுக்கான ஆட்சி. தமிழ்நாட்டுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை நிறைவேற்றியே தீர்வேன் என்று சபதமேற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த நல்லவர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஆட்சி அவர் குடும்பத்துக்காக நடக்கவில்லை, நமக்காக, நம் உரிமைக்காக, நம் தமிழுக்காக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய கட்டத்தில் இந்தியாவை உலகெங்கும் எதிர்நோக்குகிறார்கள். சில தினங்களுக்கு முன்னால் பாராளுமன்றத்திற்கு பிரதமர் யாரோ, தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களோ என்று கவனிக்கக்கூடிய வகையிலே தமிழ்நாட்டுடைய உரிமைகளை எக்காரணம் கொண்டு விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று போர்க்குடி உயர்த்தி இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தென் மாநிலத்தில் உள்ள 7, 9 மாநில முதல்வர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்த இந்திய மாநிலமுமே தமிழ்நாட்டை நோக்கி வழிநடத்த வாருங்கள் என்று தளபதியை அழைக்கக்கூடிய அளவுக்கு தரமான ஆட்சி செய்யக்கூடிய தளபதி அவர்களுடைய ஆட்சிதான் அவர் வாழும் காலம் வரை இந்த தமிழகத்திலே இருக்க வேண்டும். அப்போதுதான் தமிழன் தலை நிமிர்ந்து நடக்க முடியும் என்ற இந்த ஒரு கருத்தை உங்களுக்கு தெரிவித்து, இங்க வந்திருக்கிறவங்க எல்லாம் கட்சிக்காரங்க, நிச்சயமா நீங்க எல்லாம் உங்க காலம் பூரா உதயசூரியனை மறக்க மாட்டீங்க. என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஒவ்வொரு நபரும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல எதிர்த்தாப்புல இடது பக்கம் வலது பக்கம்னு சொல்லி குறைந்தது 10 ஓட்டுகளை நீங்கள் வரக்கூடிய 2026 தேர்தலில் வாங்க வேண்டும். தலைவருடைய இலக்கு 200 என்பதை நாம் சாதித்து காட்ட வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
அந்த அமைச்சர் வரைக்கும் எவ்வளவு திமிர் இருக்கும் நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை தாண்டி ஒடிசால பூரி ஜெகநாதர் கோவில்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலோட கருவூல சாவி காணாம போச்சுன்னு சொல்லிட்டானுங்க. அங்க மோடி அவங்க கட்சிக்கு ஓட்டு கேட்டு போறாரு. அங்க போய் ஓட்டு கேட்கும் போது என்ன தெரியுமா சொல்றார்? இங்கே தொலைந்து போன அந்த பூரி ஜெகநாதர் கோவிலுடைய சாவி தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு ஒரு அறிக்கையை சொல்கிறார். அவர் சொல்கிறது எப்பேற்பட்ட விடயம் பாருங்க. சிறப்பு பேச்சாளராக சொன்னாரா, சாதாரண தொண்டராக சொன்னாரா?
இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற பிரதமர் தமிழ்நாட்டிலே இங்கே தொலைந்திருக்கிற கருவூல சாவி தமிழ்நாட்டிலே இருக்கிறது என்று சொன்னால் அவர் என்ன சொல்ல வருகிறார்? தமிழர்களை திருடர்கள் என்று சொல்ல வருகிறார். அப்பேற்பட்ட திருடர்கள், அயோக்கியர்கள் இன்றைக்கு நமக்கு நிதியை கொடுக்கவில்லை. இப்படியெல்லாம் இருக்கிற போது அவர்கள் தமிழ்நாட்டிலே அழுத்தத்தை கொடுக்க பார்க்கிறார்கள். அம்மா, இந்தி கத்துக்க சொல்றாங்க. இந்த நேஷனல் எஜுகேஷனல் பாலிசி, அந்த தேசிய கல்விக் கொள்கை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு அப்துல் கலாம்ல இருந்து, வீரமுத்துவேல இருந்து, சந்திராயன் இருந்து, சுந்தர் பிச்சையிலிருந்து இன்றைக்கு எத்தனையோ அறிஞர்கள் உலக அளவிலே செயல்பட்டு கொண்டிருக்கிற முன்னணி நிறுவனங்களை வழிநடத்தி கொண்டிருப்பவர்கள், தலை சிறந்த அறிவியல் ஆய்வாளர்கள் அத்தனை பேரும் தமிழிலே படித்தவர்கள். நம்ம பிள்ளைங்க தமிழ் படிக்கிறாங்க, ஆங்கிலம் படிக்கிறாங்க, உலக அறிவை பெற்றுக் கொள்வதற்கு ஆங்கிலம் படிக்கிறாங்க, கணக்கை படிக்கிறாங்க, அறிவியலை படிக்கிறார்கள், சமூகத்தை அறிந்து கொள்வதற்காக சமூக அறிவியலை படிக்கிறார்கள். ஆனா அவன் ஏன் இந்தி கத்துக்க சொல்றான் தெரியுமா? தமிழ்நாடு இன்றைக்கு கல்வியில, வேலை வாய்ப்புல, மருத்துவத்துல, எல்லா துறைகளிலும் இந்தியாவிற்கே முன்னோடி மாநிலமாக இருக்கிறது. நம்முடைய வளத்தை புடுங்கிக் கொள்ளலாம் என்கிற நோக்கத்தில் அவன் நம்மளை இந்தி கத்துக்க சொல்றான். அப்ப இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இந்தி கத்துக்கிட்டாதான் நிதின்னு சொல்றான். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதையெல்லாம் தமிழ்நாட்டிலே கண்டித்து கேட்கிற ஒரு திராணி தலைவர் தளபதிக்கு மட்டும்தான் இருக்கிறது. இதை தாண்டி எல்லாருமே முன்னாடி பேசக்கூடிய பேச்சாளர் கூட சொன்னார், தொகுதி மறுவரையறை அப்படின்னு. ஆமா, மணிப்பூர்ல ஒரு கலவரம் நடந்தது. என்ன கலவரம்னா, இரண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி வீதிகளிலே ஒரு 100, 150, 200 ஆண்கள் சேர்ந்து கொண்டு முழு நிர்வாணத்தோடு அழைத்து வந்து வேடிக்கை காட்டிக் கொண்டிருந்தார்கள். பெண்களை காட்சி பொருளாக்கினார்கள், அலங்கோலப்படுத்தினார்கள். நாட்டினுடைய பிரதமராக இருக்கிற மோடி இதுவரைக்கும் அது குறித்து வாய் திறக்கவில்லை, அந்த மக்களை சந்திக்கவில்லை. இதெல்லாம் தமிழ்நாட்டில் சாத்தியமா? ஒரு பொண்ணு பின்னாடி ஒரு பையன் போனான்னா அவன் ஒரு 5 நிமிஷத்துல ஸ்டேஷன்ல இருப்பான், அவனுக்கான தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கும். இப்படி பெண்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்து கொண்டிருக்கிற இந்த தமிழ்நாட்டில் நான் சொல்ல வருவது என்னன்னா, நான் அங்க மணிப்பூர்ல இவ்வளவு பிரச்சனை நடந்தப்ப ஏன் தெரியுமா அங்க வந்து இந்த விடயத்தை ஒட்டுமொத்த இந்திய அளவில் கொண்டு போக முடியல? அவங்களுக்கு மக்களவையில பிரதிநிதித்துவம் இல்லை, அங்க எம்பி இல்ல, இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தில் அது குறித்து பேசுவதற்கு ஆட்கள் இல்லை. இன்னைக்கு நிதி கொடுக்கல, இந்திய கத்துக்க சொல்லல, இந்திய கத்துக்கிறன்னு திணிக்கிறாங்க. இதை தாண்டி PMAY, prime minister Awas Yojana, வீடு கட்டுகிற திட்டம், பிரதம மந்திரிகள் வீடு கட்டுகிற திட்டம், அந்த திட்டத்தோட பேரு பிரதம மந்திரி வீடு கட்டுற திட்டம். அதுக்கு ஒன்றிய அரசு கொடுக்கிற நிதி வெறும் 1.5 லட்சம் ரூபா. ஆனா தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கிற நிதி 6 லட்சம் ரூபாய். அந்த நிதி நமக்கு வரல. இதை தாண்டி SC ST மக்களுக்கான வீடு கட்டுகிற திட்டத்திற்கு 800 கோடி ரூபாய் பணம் நமக்கு வரல.
இதை தாண்டி தொடர்ந்து எந்த திட்ட ஒன்றிய நிதிநிலை அறிக்கைங்க, இப்ப பேர் படிச்சேன், பெயர் படித்தவர்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கும், நம்மளை அங்கீகரிச்சிருக்காங்கன்னு. பெயர் அழைக்க முடியாத அளவிற்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்ப இந்த நோட்டீஸ்ல பேர் போடலைன்னா கூட நமக்கு எவ்வளவு கோவம் வரும். நான் கட்சிக்காரன், உணர்வோடு இருக்கிறேன், ஏதாவது ஒரு கவனக்குறைவுல ஒரு சில பேரோட பேர் விட்டு போயிருக்கலாம், ஆனா அந்த கோபம் வரும். அப்போ ஒரு நோட்டீஸ்ல பேர் இல்லைன்னா கூட கோபம் பெறுகிற இந்த பூமியில் தமிழ்நாட்டோட வரி பணத்துல ஆண்டு அனுபவித்துக் கொண்டு, ஆனா தமிழ்நாடு என்கிற பெயரை கூட ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கையில் வாசிக்கவே இல்லை, எந்த இடத்திலும் தமிழ்நாடு என்கிற சொல்லே இல்லை என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தொகுதி மறுவரையறை என்ன தெரியுமா சொல்லுது? தமிழ்நாட்டில் இப்ப 39 எம்பி இருக்காங்க, நாங்க தொகுதியெல்லாம் குறைச்சு மக்கள் தொகை அடிப்படையில 31 ஆக்குறோம்னு சொல்றாங்க. அப்ப இன்னைக்கு 39 பேர் இருக்கும்போது கூட நமக்கு என்னன்னா நம்மளுடைய குரல் வலையை நெரிக்கிற அளவிற்கு நாம பேசக்கூடிய கருத்துக்களுக்கு இவ்வளவு போராட வேண்டி இருக்கிறது. இன்னும் 8 பேரை குறைக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா உத்தரப்பிரதேசத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய எம்பிக்களின் எம்பி எண்ணிக்கை 80, அதை 143 மாற்றுகிறேன் என்று சொல்கிறார்கள். இதை தொடர்ந்து இந்த கடுமையான பீகார்ல 41 எம்பிக்கள் இருக்கிறார்கள், அவர்களை 79 எம்பிக்களாக உயர்த்துவதற்கு துடிக்கிறார்கள். மத்திய பிரதேசத்திலே 26 எம்பிக்கள் இருக்கிறார்கள், அதை 52 எம்பிக்களாக மாற்ற துடிக்கிறார்கள். அவன் என்ன தெரியுமா நினைக்கிறான் மோடி? அவன் என்ன தெரியுமா நினைக்கிறான் மோடி? நினைக்கிறார் மோடி என்னன்னா, நீங்க எனக்கு ஓட்டு போட மாட்டீங்க, தமிழ் மக்கள் எங்களை கண்டுக்க மாட்டீங்க, ஆகையால் நாங்க உங்களுடைய தொகுதியை குறைச்சிடுறோம், உங்களெல்லாம் கண்டுக்காமையே நாங்க மேலேயே ஜெயிச்சிடுறோம்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இறுதியாக சில விடயங்களை சொல்லி நான் விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். இவ்வளவு இக்கட்டான சூழல்மா, உங்களுக்கெல்லாம் 100 நாள் வேலையை கொடுத்தது யாருன்னு நான் தெரியும். யாருமா 100 நாள் வேலையை கொண்டு வந்தது யாரு? தலைவர் கலைஞர். இதையெல்லாம் நான் மறந்துவிடக்கூடாது. இந்த பூமிக்கு நான் வருகிற போது எனக்கு அவ்வளோ ஆசை. இந்த மண்ணெல்லாம் மண் வளத்தை பார்க்கிற போது, இந்த விவசாய பூமியை பார்க்கிற போது அவ்வளோ சந்தோஷம். எப்போது கரம்பக்குடிக்கு என்ன நிகழ்ச்சிக்காக நான் மாவட்ட கழக செயலாளரோடு அண்ணனோடு எப்போது வந்தாலும் இந்த சுற்றி பார்த்து கொண்டே வருவோம். அவ்வளவு இயற்கை வளம் செறிந்த பூமி, அத்தனை உழைப்பாளர்களையும் விவசாயத்தையும் மட்டுமே நம்பி உயர்ந்து கொண்டிருக்கிற பூமி. இன்றைக்கு கரம்பக்குடி பகுதியிலே வாழ்கிற இளைஞர்கள் தமிழ்நாட்டினுடைய, இந்தியாவினுடைய உலக அரங்கில் பல நாடுகளில் பல உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருடைய தந்தை விவசாயிகளாக இருப்பார்கள் என்பதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். அப்படி உழைப்பை மட்டுமே நம்பி இருக்கிற இந்த மண்ணில், இந்த மண்ணை பார்க்கும்போது நினைச்சு போகும்போது கொஞ்சம் மண்ணை எடுத்து பாக்கெட்ல போட்டுட்டு போகணும். புதுக்கோட்டையினுடைய எந்த பகுதியிலையும் இப்படி ஒரு இயற்கை வளத்தை நாம பார்க்க முடியாது. அப்படி விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கிற இந்த பூமியில் கருப்பு சிவப்பு கரைவேட்டி கட்டிய தொண்டனால் மட்டும்தான் உங்களுடைய கவலைகளை தீர்க்க முடியும் என்பதில் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். 100 நாள் வேலையை கொடுத்தது தலைவர் கலைஞர். ஏன் கொடுத்தாருன்னா, மக்கள் கையில பணம் போகணும், அவங்க கையில பணம் போனாதான் குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா இன்றைக்கு நமக்கு சம்பளம் போடல. பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் 6 மாசத்துக்கும் 3 மாசத்துக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. இது யார் செய்யற வேலை?
மோடி செய்கிற வேலை. நீங்கள் இந்த விடயத்தெல்லாம் நீங்க இன்னைக்கு பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளவு இக்கட்டான சூழலில் மோடியை எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு தகுதி இருக்கா? திராணி இருக்கா? நான் மோடியை கண்டிக்கிறேன், இந்த விஷயத்துக்காக கண்டுக்கிறேன், எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேண்டாம், இந்திய திணிக்காத, 100 நாள் திட்டத்துக்கான நிதியை கொடு, இதெல்லாம் கேட்பதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கோ ஒரு அதிமுக காரனுக்கோ துணிச்சல் இருக்கா? திராணி இருக்கா? அப்ப எதுவுமே இல்லாம இன்றைக்கு கூளை கும்பிடு போட்டு அடிமை சேவகம் செய்பவர்களை நாம் புறக்கணிக்க வேண்டும். இப்படி இறுதியா என்னன்னா, இவ்வளவு இக்கட்டான சூழலையும் ஒன்றியத்தினுடைய நிதிநிலை அறிக்கை தற்போது வெளியிட்டதுல நம்ம பேரே இல்லை. ஆனா தமிழ்நாட்டினுடைய நிதிநிலை அறிக்கை 2025-26 ஆண்டுகளுக்கு தலைவர் தளபதி வெளியிட்டிருக்கிறார். அந்த நிதிநிலை அறிக்கையிலே நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் 200 ஏக்கர் சிப்காட் தொழிற்பூங்காவை கொடுத்திருக்கிறார். ஏறத்தாழ 10,000 மக்கள் வேலைவாய்ப்பை பெறுவதற்கான ஒரு மகத்தான சாதனையை தலைவர் தளபதி புரிந்திருக்கிறார். இதை தாண்டி 1820 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கூட்டு குடிநீர் திட்டத்தை நம்முடைய புதுக்கோட்டைக்கு கொடுத்திருக்கிறார். அதன் வாயிலாக 4,07,000 மக்கள் பலன் பெறுவார்கள். இதை தாண்டி 1 லட்சம் வீடுகளை அறிவித்திருக்கிறார். ஒண்ணு இல்லம்மா, அப்பான்னு சொல்றோம், தமிழ் சமூகத்தின் அப்பா. நான் இப்பயும் சொல்றேன், அப்பா தலைவர் தளபதியார். அப்ப உடனே அதிமுக காரன் கேட்கிறான், உங்களுக்கெல்லாம் தான் அப்பா இருக்காங்கல்ல, நீங்க ஏன் அப்பான்னு கூப்பிடுறீங்கன்னு கேட்கிறான். நாங்க கேட்டோமா, ஏண்டா உனக்கெல்லாம் அம்மா இருக்காங்களே, அப்புறம் ஏண்டா ஜெயலலிதா அம்மான்னு கூப்பிடுறேன்னு கேட்டோமா? ஆனா அப்பான்னு கூப்பிடுறதுக்கான விடயம் என்ன தெரியுமா? ஒரு அற்புதமான அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறார். இங்க பெண்களுக்கெல்லாம் தெரியும், கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வாங்குகிறீர்கள். உங்களுடைய பிள்ளைகள் கல்லூரியில படிச்சாங்கன்னா, பையனா இருந்தா தமிழ் புதல்வன் திட்டத்தின் வாயிலாக மாதம் 1000 ரூபாய் வழங்குகிறார். பெண் குழந்தைகளாக இருந்தால் புதுமை பெண் திட்டத்தின் வாயிலாக 1000 ரூபாயை தருகிறார்கள். இலவச பயண திட்டத்தை உறுதி செய்திருக்கிறார்கள். இப்படி சாதனைகளை செய்கிற தலைவர் தளபதி அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளை நீங்க நினைச்சு பாருங்க. அம்மா வந்து பிள்ளைகளை தூக்கி இடுப்புல வைப்பாங்க. ஏன்னு கேட்டா, அம்மா ஏன் இடுப்புல வைப்பாங்கன்னா, நான் பார்த்த உலகத்தை என்னுடைய பிள்ளையும் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அம்மா. அப்பா பிள்ளைகளை தூக்கும் போது தோள்பட்டையில வச்சு தூக்குவார். ஏன்னு கேட்டா, நான் பார்க்காத உலகத்தையும் என் பிள்ளைகள் பார்க்க வேண்டும் என நினைப்பவர் அப்பா. அப்பாவுடைய பாசம் வெளியில் தெரியாது. இருந்த தந்தையை இழந்து விட்டு துடிப்பவர்களுக்கு மட்டும்தான் அப்பாவுடைய அருமை தெரியும். அப்படி இன்றைக்கு பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு மாதா மாதம் அவர்களுக்கு 18 வயது வருகிற வரைக்கும் 2000 ரூபாயை தந்து அவர்களை தந்தையாக காத்து கொண்டிருக்கிற தலைவர் தளபதிக்குத்தான் இன்றைக்கு பிறந்த நாள். இவ்வளவு நிதி நெருக்கடியான சூழல், ஆனா மக்களை வஞ்சிக்கவில்லை. மக்களுக்கு இதை காரணத்தை சொல்லல. அம்மா இன்னைக்கு வந்து மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு எங்களால போட முடியல, நிதி கொடுக்கல, அதனால போட முடியல, பஸ்ல இனிமேல் காசு கொடுங்க, எங்களுக்கு நிதி கொடுக்கல அப்படின்னு காரணத்தை சொல்லல. இவ்வளவு சிரமப்படுறோம், மோடி அரசாங்கத்திட்ட இவ்வளவு சிரமப்படுறோம், ஆனா தொடர்ந்து உங்களுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுப்போம், தொடர்ந்து இலவச பேருந்து பயணத்துல நீங்க போலாம், தொடர்ந்து இந்த திட்டத்தெல்லாம் இனிமேல் உலக அளவுல யாராலையும் மாற்ற முடியாது. இனி வருகிற காலங்களில் தலைவர் தளபதி வாழ்கிற வரை அவர்தான் முதலமைச்சர். அவர் 100 ஆண்டுகளை கடந்து வாழ்வார்.
அப்படி அடிப்படையில் படிப்படியாக வளர்ந்து இதையும் தாண்டி மடிக்கணினி கல்லூரி படிக்கிற மாணவர்களுக்கு 20 லட்சம் மாணவர்களுக்கு வருடா வருடம் மடிக்கணினியை வழங்கவிருக்கிறார். இப்படி திட்டங்களால் தினம் தினம் நம்மளை காப்பாற்றுவதற்கு தலைவர் தளபதி இருக்கிறார். நாம் அவரை காக்க வேண்டும், திமுகவை காக்க வேண்டும், நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். திருடர்கள் என்றும் நாகரிகம் இல்லாதவர்கள் என்றும் நயவஞ்சகம் செய்த துரோகிகளை அடையாளம் கண்டு நாம் வீழ்த்த வேண்டும். அதிமுக பிஜேபி ரெண்டு ஒண்ணுதான். மோடி எடப்பாடி பழனிசாமி ரெண்டு ஒண்ணுதான். நம்மை ஏமாற்றுவதற்காக மாறு வேடம் போட்டு வருகிறார்கள். இன்றைக்கு தலைவர் தளபதி இந்த இவ்வளவு பிரச்சனை இருக்கு, தலைவர் தளபதி என்ன நடவடிக்கை எடுத்தாருன்னு நீங்க கேட்கலாம். கேரளாவினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் தமிழ்நாட்டிற்கு வருகிறார். தெலுங்கானாவினுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி தமிழ்நாட்டிற்கு வருகிறார். கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா வருகிறார். துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் வருகிறார். மேற்கு வங்காளத்தினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வருகிறார். தலைவர் தளபதி குரல் கொடுப்பதற்காக ஒடிசாவினுடைய முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் வருகிறார். இப்படி இந்தியாவினுடைய தலைவர்கள் அத்துணை பேரும் தலைவர் தளபதி கரம் காட்டுகிற திசையில் உழைப்பதற்காக தமிழ்நாட்டிற்கு வருகிறார்கள். இந்த பிரச்சனையெல்லாம் தலைவர் தளபதி பார்த்துக் கொள்வார். அவருக்கு தெரியும். அவர் வெறும் 23 வயதிலேயே ஓராண்டு காலம் சிறையிலே ரத்தம் சிந்தியவர். அடிப்படையில் படிப்படியாய் வளர்ந்தவர். அவர் பார்த்துக் கொள்வார். நீங்களும் எங்களை பார்த்துக் கொள்ள வேண்டும். உதயசூரியன் சின்னத்தில் என்றைக்கும் நீங்கள் நன்றி உள்ளவர்களாக வாக்களிக்க வேண்டும். அம்மா, நம்ம உதயசூரியனும் தலைவர் தளபதியும் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தால்தான் என்றைக்கும் தமிழ்நாடும் சரி தமிழினமும் சரி உலக அரங்கில் இதே முதலிடத்தில் தொடர்ந்து நீடிக்கும். நூறாண்டுகளை கடந்த தலைவர் தளபதி வாழ வேண்டும். அவர் வாழ்கிற காலம் வரைக்கும் திமுக ஆள வேண்டும் என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களின் பிறந்த நாளுக்கு வானக்கண்காட்டில் சிறிய கிராமத்தில் பல்லாயிரக்கணக்கான தாய்மார்களும் பெரியவர்களும் கூடியுள்ளார்கள் என்றால் இதுதான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களின் சாதனைகளுக்கு கிடைத்த வெற்றி என்பதை நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் நன்றியோடு உணர்ந்துள்ளார்கள் என்பதற்கு சான்றுதான் இவ்வளவு பெரிய கூட்டம் இந்த சின்னஞ்சிறு கிராமத்தில். ஆக நம்முடைய ஆட்சி பெண்களுக்கான ஆட்சி. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று உறுதிமொழி ஏற்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்னால் சொன்ன வாக்குறுதிகளில், தேர்தல் வாக்குறுதிகளில் கிட்டத்தட்ட 90% வாக்குறுதிகளை நிறைவேற்றிய ஒரே முதலமைச்சர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி தான் என்பதை நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்துள்ளார்கள். சொன்னார் தேர்தல் அறிக்கையில், கொரோனாவில் வாழ்வாதாரம் இழந்த மக்களுக்கு ரேஷன் அட்டைகளுக்கு 4000 ரூபாய் வழங்குவேன் என்று சொன்னார். நாமெல்லாம் வாங்கினோம். வாங்கினோமா இல்லையா? 2 தவணையா 2000 2000 4000 வாங்கினோம். அதற்கு பின்னால் நம்முடைய தமிழ்நாட்டு பெண்களுக்கு இந்திய நாட்டிலேயே எங்கும் இல்லாத அளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டு பெண்களுக்கு மட்டும் பேருந்தில் இலவச பயணம் என்ற திட்டத்தை சொன்னார். நிறைவேற்றிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். எல்லாம் போயிட்டு இருக்க மாமா பஸ்ஸில் கையை தூக்குங்க, போகாதவங்களே இருக்க முடியாது. ஆக அத்தனை பெண்களும் தமிழ்நாட்டில் இன்னைக்கு கூலி வேலைக்கு போகிற பெண்கள், சித்தாளு வேலைக்கு போகிறவங்கெல்லாம் ஒரு நாள் ஒன்றுக்கு கிட்டத்தட்ட 50 ரூபா மிச்சம் பண்ணாலும் 30 நாளைக்கு 1500 ரூபாயை நம்முடைய பெண்கள் மிச்சம் செய்கிற அளவுக்கு நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் அந்த இலவச பயணத்தை தந்தார். அதற்கு பின்னால் கடந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் நம்முடைய தமிழ்நாட்டு பெண்களுக்கு உரிமை தொகையாக மாதம் 1000 ரூபாயை 1,20,00,000 பெண்களுக்கு அள்ளி தந்த முதலமைச்சர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி என்பதை நாமெல்லாம் மறக்கக்கூடாது. அதற்கு சாட்சிதான் நாங்கள் எப்போதும் பெண்கள் அனைவரும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதிக்கு பின்னால் தான் இருப்போம் என்பதை உங்கள் கைதட்டுகள் சான்றாக உணர்த்துகிறது. அப்படிப்பட்ட இந்த நிலையில் எப்போது தேர்தல் வந்தாலும் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் 200 தொகுதி நிச்சயம் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கை நிர்ணயித்துள்ளார்கள். 200 தொகுதியில் நம்முடைய புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி தான் அதிக வாக்குகளை பெற்ற சட்டமன்ற தொகுதியாக, முதல் வெற்றியை பெற்ற தொகுதியாக நம்முடைய புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி அமைய வேண்டும். அதற்கு நாமெல்லாம் உழைக்க வேண்டும். அப்படி உழைப்பதற்கு உறுதி எடுக்கின்ற நாளாக இந்த நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் பிறந்த நாள் செய்தியாக நாமெல்லாம் அந்த உறுதிமொழியை எடுக்க வேண்டும். நிச்சயம் 234க்கு 200 தொகுதியை வெற்றி பெறுவோம். அதற்கு உழைப்போம் உழைப்போம் என்று சொல்லி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் இன்னும் 100 ஆண்டு காலம் நம்முடைய தமிழ்நாட்டையும் இந்திய நாட்டையும் வழிநடத்துவார். அவர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் சொன்னார், நாங்களெல்லாம் இந்த அவரை ஒன்றிய கழக செயலாளராக உருவாக்கினோம் என்று சொன்னார். அது தவறு. அவரை உருவாக்கிய தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்களும் நம்முடைய இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி அவர்களும் தான் என்பதை சொல்லி அவருடைய உழைப்புக்கு கிடைத்த அந்த சன்மானம்தான், அந்த பரிசு தான் ஒன்றிய கழக செயலாளர் என்ற அந்த பொறுப்பு என்பதை சொல்லி அவர் மென்மேலும் ஏற்கனவே 2 சட்டமன்ற தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்ற ஒன்றியம் நம்முடைய கரம்பக்குடி தெற்கு ஒன்றியம் என்ற பெருமையை நமக்கு தேடி தந்தவர் நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர். அது மட்டுமல்லாமல் 2 நாடாளுமன்ற தேர்தலிலும் அதிக வாக்குகளை பெற்ற ஒன்றியம் நம்முடைய கரம்பக்குடி தெற்கு ஒன்றியம். அதற்கு ஒன்றிய கழக செயலாளர் மட்டும் உழைத்தால் அந்த வெற்றியை அடைய முடியாது. அந்த வெற்றிக்கு பாடுபட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள், அதற்கு வாக்களித்த வாக்காளர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்லி, தந்த வாய்ப்புக்கு நன்றியை சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.